அகண்ட கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கருவேப்பிலையை வந்து வறுத்து எடுப்பதற்கு வந்து கொஞ்சம் எளிய முறையாக இருக்கும். அதில் வந்து ஒரு 1.5 தேக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை ஈரப்பதம் இல்லாமல் நன்கு வறுத்தெடுத்துக்கோங்க. வறுப்பதற்கு வந்து ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கருவேப்பிலையில் வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது, முறுவலாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நன்கு வறுவலான பிறகு கருவேப்பிலை வந்து வேறு கடாய்க்கு மாற்றிடலாம். அதே கடாயில் வந்து 1.5 தேக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிய பிறகு ஒரு கையளவு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு லோ ஃப்ளேமில் வச்சு தான் அதை வந்து வறுத்தெடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகிருமே தவிர அந்த பச்சை வாடை வந்து அப்படியே தான் இருக்கும். பொன்னிறமான பிறகு வேறு கடாய்க்கு மாற்றிக்கிடலாம். அதே கடாயிலேயே வந்துட்டு 4 தேக்கரண்டி உளுந்தம்பருப்பு, 3 தேக்கரண்டி கடலைப்பருப்பு, 3 தேக்கரண்டி தோல் நீக்கப்பட்ட வேர்க்கடலை, இம்மூன்றையும் லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். கொஞ்சம் கறியிட்டாலும் இதோடைய சுவையே மாறிடும். நம்ம இதில் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் இருக்கிற எல்லா பொருட்களுமே நம்ம ஒன் பை ஒன்னாக மெதுவாக வறுத்தெடுக்கிற பொருட்களாக தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதிகப்படியாக டைம் எடுத்துக்கிறது. அதுக்காக நம்ம அனைத்தையுமே வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு அதை செய்ய முயற்சி பண்ணணுன்னா கருகிடும். அப்படி கருகிருச்சுன்னா இதோடைய சுவையும் மணமும் அனைத்துமே மாறிடும். அதனால் பொறுமையாக இதமான வாணலி வறுத்தெடுத்தோன்னா இதோடைய சுவையும் மணமும் அருமையாக இருக்கும். பிறகு அதே கடாயில் 10 to 15 வரை வந்து காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது உங்களுடைய கார சுவையை பொறுத்து நீங்கள் காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கொள்வது சிறந்தது தான். பிறகு வந்து ஒரு 2 தேக்கரண்டி ஜீரகமும் ஒரு தேக்கரண்டி பெருங்காய பொடியும் ஒரு எலுமிச்சம்பழ அளவு வந்து புளியை சேர்த்துட்டு நன்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்தெடுத்துட்டு நம்ம வறுத்துட்ருக்கும் போதே மிளகாய் உடைய நெடியை நம்மால் உணர முடியும். அந்த தருவாயில் நம் வறுத்தெடுத்த அனைத்தையும் இதன் மேலே கொட்டி நன்கு கிளற வேண்டும். பிறகு ஒரு 15 நிமிஷம் சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுங்க. அப்படி அரைப்பதன் மூலம், ஏன்னா நம்ம ஒரு சாதத்தில் அதை பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அங்கங்கே அந்த பருப்புகள் தென்படும் அல்லவா, அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சுவையை தர மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைங்க. மாவு போல் கொஞ்சம் அரைப்பட்டுச்சுன்னா சாதத்தில் வந்து பரட்டி சாப்பிடுவதற்கு கொஞ்சம் ஏதோ ஒன்று குறையிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். அதனால தான் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். என்னுடைய குழந்தையை எடுத்துக்கிட்டோன்னா எந்த சாப்பாட்டையும் சாப்பிடுவதற்கு முன்னாடியே அது அப்பியரன்ஸை வச்சே பிடிக்கலைன்னு சொல்கிற கேரக்டராக தான் இருப்பாள். அதனாலே என்னமோ கருவேப்பிலைன்னா சொல்ல தேவையே கிடையாது. அதனால் இதை எவ்வளோக்கு எவ்வளோ நான் அதை மறைச்சி கொடுக்க முடியுமோ கொடுத்துருவேன். ஃபார் எக்ஸாம்பிள் தோசையில் தோசை பொடியை கொடுத்துருவேன், இட்லியில் நல்லெண்ணெய் வச்சு இட்லி பொடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். புதினா சாதத்தை எடுத்துட்டோன்னா புதினா சாத துவையலோடு இதை கொஞ்சம் கூட மிக்ஸ் பண்ணி நான் கொடுத்துருவேன். அந்த மாதிரி அது எவ்வளோக்கு நான் எதை அதை மிக்ஸ் பண்ணி இதை மிக்சிங்கை சேர்த்துக்கிடணுமோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அவளுக்கு நான் கொடுத்துருவேன். அப்போம்போது அவள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லிக்கிடுவாள். அதில் நான் இதை தான் புரிஞ்சுக்கிறது, அவளுக்கு தெரியாமலே ஒரு சாப்பாடை வந்துட்டு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் குழந்தைங்களுடைய மென்டாலிட்டிங்கிறது. அதை நம்ம முடிஞ்ச அளவு எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கணுமோ கொடுக்க ட்ரை பண்ணலாம். மிக்க நன்றி.